வணக்கம், welcome to A J C Academy. இன்றைக்கி இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா Tamil Eligibility Test பற்றி தான் வந்து இந்த கிளாஸில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் முக்கியமாக எந்த டாப்பிக்லேருந்து அதிகமான கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, இந்த கலைச்சொற்கள், அதாவது இங்கிலீஷ் வேர்டு கொடுத்து தமிழில் வந்து என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி வந்து கேட்பாங்க. அந்த டாப்பிக்லேருந்து தான் வந்து அதிகமான கொஷின்ஸ் வந்து கேட்டே வந்திருக்காங்க. அந்த டாபிக் வந்து எந்த இதுலலாம் வந்து கவர் ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை நீக்குதல், அந்த டாப்பிக்கில் வந்து இங்கிலீஷ் வேர்டு கொடுத்து தமிழில் வந்து கேட்பாங்க. அலுவல் சார்ந்த சொற்கள் அதுவும் வந்து இங்கிலீஷில் கொடுப்பாங்க, இல்லாட்டி வந்து இங்கிலீஷ் வேர்டே வந்து தமிழ் எழுதி இதுக்கு மீனிங் என்ன அப்படின்னு சொல்லி வந்து கேட்பாங்க. அந்த மாதிரியும் வந்து இந்த அலுவல் சார்ந்த சொற்கள், பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல், கலை சொற்கள், இந்த நாலு டாப்பிக்குமே வந்து சேம் தான். எல்லாமே வந்து இங்கிலீஷ் வேர்டு கொடுத்து தமிழ் அர்த்தம், இல்லைனா வந்து தமிழில் அந்த தமிழில் வந்து அந்த இங்கிலீஷ் வேர்டை வந்து எழுதியிருப்பாங்க, அதுக்கு மீனிங் வந்து என்ன அப்படின்னு சொல்லி வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போ இந்த டாபிக் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான டாப்பிக்கு. இது பேஸ் பண்ணி நிறையா கொஷின்ஸ் வந்து கேட்கறனால ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்லேயும் நம்ம தமிழ் புக்கிலேருந்து தான் வந்து எல்லாமே வந்து கேட்குறாங்க. ஸோ அப்போ ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்லேருந்தும் என்னென்ன கலைச்சொற்கள்லாம் வந்து இருக்குது அப்படின்றது தான் வந்து இந்த கிளாஸில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அப்போ ஃபஸ்ட்டு வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்டில் டுவெல்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் வந்து போவோம். ஸோ அப்போ டுவெல்த் ஸ்டாண்டர்டில் என்னென்ன கலைச்சொற்கள் டா வேர்ட்ஸ்லாம் வந்து இருக்குது அப்படின்றத இன்றைக்கி கிளாஸில் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ கிளாஸ்க்கு வந்து போகலாம். இப்போ டுவெல்த் ஸ்டாண்டர்ட் தமிழ் புக் தான் வந்து அதில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த புக்குக்கு பின்னாடி வந்து பார்த்தோன்னா நிறையா கலை சொற்கள்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதெல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி தான் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகுது. ஸோ அப்போ என்னென்ன சொற்கள் அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா சப்ஸ்கிரிப்ஷன். சப் சப்ஸ்கிரிப்ஷன் அப்படின்ற இந்த வேர்டுக்கு தமிழ் அர்த்தம் என்னென்னு பார்த்தோன்னா உறுப்பினர் கட்டணம், ஃபிக்ஷன்னா புனைவு, பயோகிராஃபினா வாழ்க்கை வரலாறு, ஆர்ச்சிவ்னா காப்பகம், மேனுஸ்கிரிப்ட்னா கையெழுத்து பிரதி, பிப்ளோகிராஃபினா நூல் நிரல், பிளாட்ஃபார்ம்னா நடைமேடை, ட்ரெயின் ட்ராக்னா இருப்பு பாதை, ரயில்வே சிக்னல்னா தொடர்வண்டி வழிக்குறி, டிக்கெட் இன்ஸ்பெக்டர்னா பயண சீட்டு ஆய்வர், லெவல் கிராசிங்னா இருப்பு பாதையை கடக்கும் இடம், மெட்ரோ ட்ரெயின்னா மாநகர தொடர்வண்டி, லாபினா ஓய்வறை, செக் அவுட்னா வெளியேறுதல், டிப்ஸ்னா சிற்றீகை, மினிமீல்ஸ்னா சிற்றுணவு, அரைவல்னா வருகை, டிபார்ச்சர்னா புறப்பாடு, கன்வேயர் பெல்ட்னா ஊர்திப்பட்டை, டேக் ஆஃப்னா வானூர்தி கிளம்புதல், பாஸ்போர்ட்னா கடவுச்சீட்டு, விசானா நுழைவு இசைவு, டொமஸ்டிக் ஃப்ளைட்னா உள்நாட்டு வானூர்தி, அஃபிடவிட்னா ஆணையுறுதி ஆவணம், அலிகேஷன்னா சாட்டுரை, கன்விக்ஷன்னா தண்டனை, ஜூரிஸ்டிக்ஷன்னா அதிகார எல்லை, பிளைன்டிஃப்னா வாதி, ஆர்டிஸ்ட்னா கவின் கலைஞர், அனிமேஷன்னா இயங்குபடம், நியூஸ் ரீல்னா செய்திப்படம், சினிமாட்டோகிராஃபினா ஒளிப்பதிவு, சவுண்ட் எஃபெக்ட்னா ஒலி விளைவு, மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ்னா ஒருங்கிணைந்த திரையரங்க வளாகம், டெபிட் கார்டுனா பற்று அட்டை, டிமாண்ட் டிராஃப்ட்னா கேட்பு வரைவோலை, வித்ட்ராவல் ஸ்லிப்னா திரும்ப பெறல் படிவம், டெல்லர்னா விரைவு காசாளர், மொபைல் பேங்கிங்னா அலைபேசி வழி வங்கி முறை, இன்டர்நெட் பேங்கிங்னா இணைய வங்கி முறை, ஸ்டாம்ப் பேட்னா மைப்பொதி, ஸ்டேப்லர்னா கம்பி தைப்பு கருவி, ஃபோல்டர்னா மடிப்புத்தாள், ஃபைல்னா கோப்பு, ரப்பர் ஸ்டாம்ப்னா இழுவை முத்திரை, எரேசர்னா அழிப்பான், அப்ஸ்ட்ராக்ட்னா அருவம், ஏஸ்தட்டிக்ஸ்னா அழகியல், ஏலினேஷன்னா அந்நியமாதல், ஆம்பிகுவிட்டினா பொருள் மயக்கம், ஆன்டிதீசிஸ்னா முரண்கருத்து, ஆர்ச்சைசம்னா வழக்கொழி சொல், அவன்ட் கார்ட்னா புத்திலக்கியம், ஆக்சியாலஜினா விழுமியவியல், ஆக்சியோம்னா விழுமியம், பேலட்னா கதைப்பாடல், பேஸ்னா அடித்தளம், கொலோக்கியாலிசம்னா வட்டார வழக்கு, டயலட்டிக்ஸ்னா முரணியக்கம், எம்பெரிசிசம்னா அனுபவவாதம், எட்டிமாலஜினா சொற்பிறப்பியல், எக்ஸிஸ்டன்ஸ்னா இருப்பு, எக்ஸிஸ்டென்டியாலிசம்னா இருத்தலியம், ஃபேபிள்னா நீதிக்கதை, ஃபேண்டசினா மிகுப்புனைவு, ஃபோக்லோர்னா நாட்டாரியல், ஜெனரலைசேஷன்னா பொதுமைப்பாடு, ஹைரார்கினா அடுக்கதிகாரம், ஹைப்பர்போல்னா மிகை நவிற்சி, ஐகான்னா படிமை, இமேஜ்னா படிமம், இமேஜிசம்னா படிமவியல், ஐரோனினா முரண்நகை, லாங்னா அகமொழி, லிட்ரரினஸ்னா இலக்கியத்தன்மை, லோகோசென்ட்ரிசம்னா சொல்மயவாதம், லிரிக்னா பா, லிரிசிசம்னா பாவியல்பு, மெட்டா லாங்குவேஜ்னா மேனிலை மொழி, மாடர்னிட்டினா நவீனத்தன்மை, மோட்டிஃப்னா மூலக்கருத்து, மிஸ்டிசிசம்னா நுண் இறைவாதம், மித்னா தொன்மம், நேரட்டாலஜினா மொழிப்பியல், நேரேஷன்னா மொழிபு, ஓரல் ட்ரெடிஷன்னா வாய்மொழி மரபு, பாரடாக்ஸ்னா முரண்பாடு, பாரடினா படி பகடி, பரோல்னா புறமொழி, ஃபினாமினான்னா இயற்காட்சி, பொயட்டிக்ஸ்னா கவிதையியல், ரியலிசம்னா நடப்பியல், ரினைசன்ஸ்னா புது மலர்ச்சி காலம், ரிட்டோரிக்ஸ்னா அணியியல், ரொமான்டிசிசம்னா கற்பனாவாதம், சட்டையர்னா அங்கதம், சென்டிமெண்ட்னா மிகையுணர்ச்சி, சோஷியாலஜினா சமூகவியல், ஸ்ட்ரக்சர்னா அமைப்பு, ஸ்டைலிஸ்டிக்ஸ்னா நடையியல், சப்ஜெக்டிவ்னா அகவயம், சிம்பிள்னா குறியீடு, டெக்ஸ்ட்னா பனுவல், தியாலஜினா இறையியல், டிரான்சென்டென்டாலிசம்னா மீ இறையியல், வெர்சிஃபிகேஷன்னா செய்யுளாக்கம், ஆர்ட்னா கலை, அனிமேட்டட் கேப்ஷன்ஸ்னா இயங்கு படங்கள், அனிமேஷன்னா அசைவூட்டப்படம், பைனாகுலர்னா தொலைநோக்கி, பேக்ரவுண்ட்னா பின்னணி, பேக்லைட்னா பின் விளக்கு, க்ளோஸ்அப்னா அண்மை காட்சி, கவரேஜ்னா படப்பிடிப்பு, சென்சார்ஷிப்னா பட தணிக்கை, டிஜிட்டல்னா எண்மம், டாக்குமெண்ட்ரினா ஆவணப்படம், டப்பிங்னா மொழி மாற்றம், எடிட்டிங்னா படத்தொகுப்பு, எக்ஸ்ட்ரீம் லாங் ஷாட்னா மீ செய்மை காட்சி, ஃபோக்கஸ்னா குவியம், ஃப்ரேம்னா சட்டகம், கிராஃபிக்ஸ்னா வரைகலை, இமேஜ் மேனிப்புலேஷன்னா உருவ இயக்கம், இமேஜ்னா உருவம், லென்ஸ்னா ஆடி, லாங் ஷாட்னா சேய்மை காட்சி, மானிட்டர்னா திரை, மிட் ஷாட்னா இடைநிலை காட்சி, மியூட் ஃபிலிம்னா மௌனப்படம், மிக்சிங்னா கலவை, நேரோ ஆங்கிள்னா குறுங்கோண பார்வை, ப்ரிசம்னா முப்பட்டை, பேன்னா திருப்பு, பெடஸ்டல்னா தாங்கி, ப்ரொஜெக்டர்னா பட வீழ்த்தி, ஸ்டுடியோனா அரங்கு, ஸ்டாண்ட்னா கோல் தாங்கி, ஸ்கிரிப்ட்னா எழுத்துப்பிரதி, ஸ்டோரி போர்ட்னா படக்கதை, த்ரீ டைமென்ஷனா முப்பரிமாணம், டெக்னிக்னா உத்தி, டேக்னா காட்சி எடுப்பு, விஷன் மிக்சர்னா காட்சி கலவை, விஷுவலைசேஷன்னா படமாக்கும் கலை, வைட் ஆங்கிள்னா அகல்கோண பார்வை. ஸோ இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மொத்தம் வந்து இங்கிலீஷ் வேர்டும் வந்து என்னென்னா மொத்தம் நூற்றி நாற்பத்தி ஆறு மொழிகள்லேருந்து இங்கிலீஷ் வேர்டு வந்து கடன் வாங்கியிருக்காங்க. ஸோ அதில் தமிழ் சொற்கள்லேருந்தும் வந்து இங்கிலீஷ் வேர்டாக வந்து மாற்றிருக்காங்க. அது என்னென்ன சொற்கள் அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஸோ அப்போ தமிழில் வந்து அணைக்கட்டு அப்படின்றத இங்கிலீஷில் எப்படி சொல்லுவாங்கன்னா அன் அணைக்கட், காசுனா கேஷ், கட்டுமரம்னா கேட்டமரம், கறினா கறி, மாங்காய்னா மேங்கோ, தோப்புனா தோப், பப்படம்னா பப்படம், தேக்குனா டீக், ஓலைனா ஓலா, மிளகு தண்ணீர்னா மூலிகை தண்ணி, கூலினா கூலி, பச்சிலைனா பச்சொலி, பழக்கண்ணினா பால்கனி, சந்தனம்னா சாண்டில். ஸோ இந்த மாதிரி தமிழில் வந்து இத்தனை வேர்ட்ஸ்லேருந்து இங்கிலீஷை வந்து தமிழ்லேருந்து இந்த வேர்டெல்லாம் வந்து இங்கிலீஷ் வந்து கடன் வாங்கியிருக்கு. ஸோ மொத்தம் வந்து நூற்றி நாற்பத்தாறு மொழிகள்லேருந்து இங்கிலீஷ் வந்து அவங்க சொற்களை வந்து கடன் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அடுத்த சொற்கள்லாம் என்னன்றது பார்க்கலாம். ஸோ ஸ்ட்ரக்சரலிசம்னா அமைப்பியல், ஏஸ்தட்டிசிசம்னா அழகியல், மாரலிஸ்டிக்சிசம்னா அறவியல், சயின்டிஃபிக்னா அறிவியல், டிக்டாக்டிசிசம்னா அறிவுறுத்தல், ஸ்பிரிச்சுவலிசம்னா ஆன்மீக இயல், நேச்சுரலிசம்னா இயற்பண்பியல், ஃபார்மலிசம்னா உருவவியல், சைக்கோ அனலிட்டிசிசம்னா உளவியல், நரேட்டிவிசம்னா எடுத்துரைப்பியல், கம்பேரிட்டிவிசம்னா ஒப்பியல், சோசியாலஜிசம்னா சமுதாயவியல், எக்கோயிசம்னா சூழலியல், ஃபிலாசபிசம்னா தத்துவவியல், ஆர்ச்சிட்டிபாலிசம்னா தொல்படிமவியல், ரியலிசம்னா நடப்பியல், மாடர்னிசம்னா நவீனத்துவம், போஸ்ட் ஸ்ட்ரக்சரலிசம்னா பின் அமைப்பியல், போஸ்ட் கொலோனியாலிசம்னா பின் காலனித்துவம், போஸ்ட் மாடர்னைசேஷன்னா பின் நவீனத்துவம், நியூ கிரிட்டிசிசம்னா புது திறனாய்வு, நியூ ஹிஸ்ட்ரிகாலிசம்னா புது வரலாற்றியல், ரொமான்டிசிசம்னா புனைவியல், ஃபெமினிசம்னா பெண்ணியம், மார்க்சிசம்னா மார்க்சியம், ஆந்த்ரபாலஜிசம்னா மானுடவியல், சுர்ரியலிசம்னா மிகை நடப்பியல், லிங்குவிஸ்டிசிசம்னா மொழியியல், ஃபார்மலிசம்னா வடிவவியல், ஹிஸ்டாரிக்கலிசம்னா வரலாற்றியல். அப்ஸ்ட்ராக்ட் நவுன்னா பண்பு பெயர், அட்ஜெக்டிவ்னா பெயரடை, அட்ஜெக்டிவல் கிளாஸ்னா பெயரடை தொடர், அட்ஜெக்டிவ் நான் கன் நவுன் கன்கார்ட்னா பெயரடை பெயர் இயைபு, அட்வர்ப்னா வினையடை, அட்வர்பியல் கிளாஸ்னா வினையடை தொடர் தொடர் வினையடை தொடர், ஆக்சிலரி வெர்ப்னா துணை வினை, கேஸ்னா வேற்றுமை, கொலோகேஷன்னா சொல்லிணைவு, கன்ஜெக்டிவ்ஸ்னா இணைப்பிடை சொற்கள், கன்டெக்சுவல் மீனிங்னா சுழல் சுழற்பொருள், கிரிட்டிசிசம்னா திறனாய்வு, டிக்ஷனரினா அகராதி, எட்டிமாலஜிக்கல் டிக்ஷனரினா வேர்ச்சொல் அகராதி, ஜெண்டர் ஹியூமன்னா பால் உயர்திணை, ஜெண்டர் நான் ஹியூமன்னா பால் அக்ரிணை, கிராமட்டிக்கல்னா இலக்கண பொருள், கிராமட்டிக்கல் ரிலேஷன்னா இலக்கண உறவுகள், இம்பரேட்டிவ்னா ஏவல் வினைமுற்று, லெக்சிக்கல்னா அகராதி பொருள், லிங்க் லாங்குவேஜ்னா இணைப்பு மொழி, லிங்க் வெர்ப்னா இணைப்பு வினை, மார்ஃபலாஜிக்கல் லெவல்னா உருபனியல் நிலை, மார்ஃபலாஜிக்கல் ரிலேஷன்னா உருபனியல் உறவுகள், மதர் டங்க்னா தாய்மொழி, ஆப்ஜெக்ட் வெர்ப் கன்கார்ட்னா செய்படு பொருள் வினை இயைபு, அஃபிஷியல் லாங்குவேஜ்னா அலுவலக மொழி, ஃபிலாலஜினா வேர்ச்சொல் ஆய்வு, பாலிசெமினா பல பொருள் ஒரு சொல், போஸ்ட் பொசிஷன்னா பின்னொட்டுக்கள், ப்ரிப்போசிஷன்னா முன்னொட்டுக்கள், ப்ரனவுன்ஸ்னா பதிலி பெயர்கள், ரிலேட்டிவ் பார்ட்டிசிபிள்னா பெயரெச்சம், சிமான்டிக் லெவல்னா பொருண்மை நிலை, சிமான்டிக் ரிலேஷன்ஷிப்னா பொருண்மை உறவு, சென்டென்ஸ் பேட்டர்னா தொடரமைப்பு ஒழுங்கு, சப்ஜெக்ட் வேர்ப் கன்கார்ட்னா எழுவாய் வினை இயைபு, சிலபிள்னா அசை, சினானிம்னா ஒரு பொருட்பன்மொழி, சின்டாக்டிக் கன்கார்ட்னா தொடர் இயைபு, சின்டாக்டிக் ஸ்ட்ரக்சர்னா தொடர்நிலை அமைப்பு, வெர்பல் பார்ட்டிசிபிள்னா வினையெச்சம், வேர்ட் ஆர்டர் இன் சென்டென்ஸ்னா தொடர்களின் சொல்வரிசை, அட்வர்டைஸ்மெண்ட்னா விளம்பரம், அனலாக்னா மின்னியல், ஆங்கர்னா தொகுப்பாளர், ஆண்டனானா ஒளிவாங் ஒளிவாங்கி, ஆடியோ இன்ஜினியர்னா ஒலி அமைப்பாளர், ஆடியோ வேவ்னா ஒலி அலை, ஆடியோ ஜோன்னா ஒலி மையம், பேண்ட் வித்னா அலை தொகுப்பு, பைனாரல்னா இரு செவி கேள்வி, பிளாக் ஸ்பாட்னா வலைப்பூ, ப்ராட்காஸ்ட்னா ஒளிபரப்பு, சேனல்னா அலைவரிசை, கமாண்ட்ஸ்னா கட்டளைகள், கண்ட்ரோல் ரூம்னா கட்டுப்பாட்டு அறை, டிஸ்க் ஜாக்கினா இசைப்பாடல் ஒலிபரப்பாளர், டிஸ்க்னா வட்டு, டிஸ்டார்ஷன்னா சிதைவு, எக்கோனா எதிரொலி, எலக்ட்ரானிக் எஃபெக்ட்ஸ்னா மின்னணு உத்திகள், எலக்ட்ரானிக் மீடியானா மின்னணு ஊடகம், ஃபேஸ்புக்னா முகநூல், ஃப்ளாஷ் நியூஸ்னா விரைவு செய்தி, ஃப்ரீக்வன்சினா அலைவரிசை, ஃப்ரீக்வன்சி மாடுலேஷன்னா பண்பலை, ஹெட்செட்னா தலையணி பேசி, ஹை ஃப்ரீக்வன்சினா உயர் அதிர்வெண், இன்டர்காம்னா தகவல் சாதனம், லைவ்னா நேரலை, லவுட் ஸ்பீக்கர்னா ஒலிபெருக்கி, லோ ஃப்ரீக்வன்சினா குறைந்த அதிர்வெண், மாஸ் மீடியானா மக்கள் ஊடகம், மீடியம்னா ஊடகம், மல்டிமீடியானா ஊடகம், மல்டி ட்ராக்னா பல்வழித்தடம், ஆன் ஏர்னா ஒலிபரப்பியல், அவுட் சைட் ப்ராட்காஸ்ட்னா வெளிப்புற ஒலிபரப்பு, பிரிண்ட் மீடியானா அச்சு ஊடகம், ப்ரொடியூசர்னா தயாரிப்பாளர், ரேடியோ ஜாக்கினா வானொலி வர்ண வர்ணனையாளர், ரேடியோ கிளப்னா வானொலி குழு, ரெக்கார்டிங் தேட்டர்னா ஒலி ஒலிப்பதிவு அரங்கு, சிக்னல்ஸ்னா சமிக்ஞைகள், ஸ்பான்சர்னா விளம்பரதாரர், டெக்னிக்கல் டைரக்டர்னா தொழில்நுட்ப இயக்குனர், டெலிகாஸ்ட்னா ஒளிபரப்பு, டெலிகிளப்னா தொலைக்காட்சி குழு, டெம்போனா அங்கவேகம், டிரான்ஸ்மிட்டிங் பவர்னா ஒலிபரப்பு கோபுரம், டிரான்ஸ்பரண்ட்னா ஒளி ஊடுருவு காட்சி, ட்விட்டர்னா கீச்சகம், வீடியோ ஜாக்கினா காணொளி வர்ணனையாளர், வீடியோ ஸ்ட்ரீமிங்னா படக்காட்சி இறக்கம், வாய்ஸ் பூத்னா ஒலியறை, விர்ச்சுவல்னா இணையவழி, வாட்ஸ்அப்னா புலனம், அசஸ்னா அணுக்கம், ஆக்டிவ் செல்னா இயங்குகலன், அலைன்மெண்ட்னா இசைவு, பைனரி கோட்னா இரும குறிமுறை, பிட்மேப்னா நுண்படம், குக்கீனா நினைவு, கிராப்னா செதுக்கு, கர்சர்னா சுட்டி, டெஸ்க்டாப்னா முகத்திரை, டிவைஸ்னா கருவி, டிஸ்க் டிரைவ்னா வட்டு இயக்கி, டவுன்லோட்னா பதிவிறக்கம், ட்ரம் ஸ்கேனர்னா உருளை வருடி, இ புக்னா மின்னூல், இமெயில்னா மின்னஞ்சல், ஃபோல்டர்னா கோப்புறை, ஃபைல்னா கோப்பு, கிராஃபிக்னா வரையியல் ஆர் வரைகலை, ஹார்ட் டிஸ்க்னா வன்வட்டு, ஹோம் பேஜ்னா முகப்பு பக்கம், ஐகான்னா உரு சின்னம் ஆர் பட உரு, இன்ஸ்டால்னா நிறுவு, இட்டாலிக் டெக்ஸ்ட்னா சாய்வெழுத்து, கீபோர்ட்னா குறிப்பு சொல், லேப்டாப் கம்ப்யூட்டர்னா மடிக்கணினி, லேஅவுட்னா தளவமைப்பு, லாகின்னா உட்புகு, லாக்அவுட்னா வெளியேறு, மெனுனா பட்டியல், இன்பாக்ஸ்னா செய்தி பெட்டி, அவுட்பாக்ஸ்னா செல்மடல், ரீஸ்டோர்னா மீளவை ஆர் மீள்வி, சேவ்னா சேமி, சேவர்ஸ்னா என சேமி, சர்ச்னா தேடு ஆர் தேடல், சென்சார்னா உணரி, ஷோனா காண்பி, ஷட்டவுன்னா அணை ஆர் மூடு, சைன்இன்னா சைன் அவுட்னா வெளியேறு, சாஃப்ட்வேர்னா மென்பொருள், வைப்ரேட்டிங் அலர்ட்னா அதிர்வு அதிர்வு உணர்த்து, வீடியோ பிளாக்னா ஒலித பதிவு, வீடியோ கிளிப்ஸ்னா நிகழ்படங்கள், வீடியோனா ஒலிதம் ஆர் காணொளி, வாய்ஸ் மெயில்னா குரலஞ்சல், வாய்ஸ் மெசேஜஸ்னா குரல் செய்திகள், வாய்ஸ் ரெகக்னைசேஷன்னா குரல் அறிதல், வால்பேப்பர்னா முகப்பு படம், விண்டோனா சாளரம், வயர்லெஸ்னா கம்பியில்லா. ஸோ இதுதான் வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய கலை சொற்கள் வேர்ட்ஸு. ஸோ இந்த வேர்ட்ஸ் எல்லாமே ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம பார்க்க போகிற ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்லேயும் நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்லேயும் நம்ம இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்துட்டே வர போகிறோம். ஸோ அந்த ஒவ்வொரு சொற்களும் ரொம்ப முக்கியம். அது பேஸ் பண்ணி நிறையா கொஷின்ஸ் வந்து கேட்டே வந்திருக்காங்க. நிறையா கொஷின்ஸும் நம்ம கொஷின் பேப்பரில் வந்து இந்த இந்த டாபிக்ஸ்லேருந்து இந்த கலைச்சொற்கள் டாபிக்ஸ்லேருந்து நிறையா கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ அதனால் இதை கண்டிப்பாக வந்து படிச்சுக்கோங்க. ஸோ டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கணுமா, லெவன்த் டுவெல்த் படிக்கணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக படிக்கணும். அதுலேருந்து நிறையா கொஷின்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ பிரித்தெழுதுக, அதுக்கப்புறம் வந்து எல்லா டாபிக்ஸில் கவர் பண்ணி புக் பேக் கொஷின்ஸ்லேருந்து எல்லாத்துலேயுமே கவர் பண்ணி இன்டெப்த்தாகவும் கேட்குறாங்க லெவன்த் டுவெல்த்துலேருந்தும். ஸோ அதனால் சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரையும் கண்டிப்பாக தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு வந்து படித்து தான் ஆகணும். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த கலைச்சொற்கள் டாபிக்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கவர் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய தமிழ் புக்கில் இருக்கிற கலைச்சொற்கள் டாபிக்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம வந்து லெவன்த் ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய செட் ஆஃப் கொஷின்ஸ்லாம் வந்து என்னென்ன இருக்குது, வேர்ட்ஸ்லாம் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றத நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து பார்க்கலாம். Thank you.